கிறிஸ்துமஸ் விழா நெல்லை வண்ணாரப்பேட்டை எப்.எக்ஸ் பொறியியல் கல்லூரி, எப்.எக்ஸ் சி.பி.எஸ்.இ பள்ளி இணைந்து கிறிஸ்துமஸ் விழா கல்லூரி கூட்ட அரங்கில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ஸ்காட் குழும நிறுவனர் முனைவர் கிளிட்டஸ் பாபு தலைமை வகித்தார். துணைத் தலைவர் முனைவர் அமளி கிளிட்டஸ் பாபு முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக தூய சவேரியார் கல்லூரி முதல்வர் அருட்தந்தை முனைவர் காட்வின் கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ் விழா அருளுரை ஆற்றினார். கௌரவ விருந்தினராக அருட்தந்தை ஜேசுதாஸ் உரையாற்றினார். ஸ்காட் குழும நிறுவனர் கிளிட்டஸ் பாபு ஏழை எளிய மற்றும் மாற்றுத்திறனாளி மக்களுக்கு உதவிகளை வழங்கியதோடு கிறிஸ்துமஸ் வாழ்த்துரை நிகழ்த்தினார். கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமணிந்த பள்ளி, கல்லூரி மற்றும் அன்பு இல்ல மாற்றுத்திறனாளி மாணவர்களின் நடன நிகழ்ச்சிகளும் மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. இவ்விழாவில் கல்லூரி நிர்வாக இயக்குனர் அருண்பாபு, ஸ்காட் குழும நிறுவனங்களின் தாளாளர் பிரியதர்ஷினி அருண்பாபு, பொது மேலாளர் கிருஷ்ணகுமார், இயக்குநர்கள் ஜான் கென்னடி, முகமது சாதிக், கல்லூரி முதல்வர் முனைவர் வேல்முருகன், பள்ளி முதல்வர் முனைவர் ஹரிஹர சுதன், ஸ்காட் நிர்மான் இயக்குனர் சார்லஸ் மற்றும் பேராசிரியர்கள், மாணவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வளாக மேலாளர் பேராசிரியர் சகாரியா கேப்ரியல் சிறப்பாக செய்திருந்தார்.